அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த செப்டம்பர் மாதம் முடிவதற்குள் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வரப்போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய், சுக்கிரன், சூரியன், ராகு, கேது என பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான முன்னேற்றமும் நிறைவாக உண்டு. அது மட்டுமல்லாது 2.5 நாட்கள் சந்திரன் உச்சம் பெற்று வலம் வரப்போகிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் 11ஆம் தேதி முதலே சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய வேளையில் புதன் உச்சம் பெற போகிறாருங்க. புதன் உச்சம் பெற்று இந்த மாதம் முழுவதும் பிற்பகுதியில் மிக வலுவாக வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது சுக்கிரன் மற்றும் புதனின் உச்சத்தின் காரணமாக இதுவரை இல்லாத அளவிற்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் பல அதிரடியான வாய்ப்புகளை நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பை இந்த செப்டம்பர் மாதம் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் எந்தவிதமான குறையும் இன்றி நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நிறைவாக தேடி வரும். சாதகமற்ற சூழலை சனி உள்ளிட்ட சில கிரகநிலைகள் ஏற்படுத்தினாலும் கூட பெரிய அளவில் நெருக்கடி இல்லாமல் மிக சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. மிக வலிமை வாய்ந்த சனி, குரு ஆகிய இரு கிரகநிலைகளின் அமைப்பும் சற்று சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் கூட காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு 5 நபர்கள் இருக்கிறார்கள். 5 நபர்கள் இறைவனை நோக்கி கடுமையாக தவம் இருக்கிறார்கள். இறைவனிடம் அருளை பெற்று தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இந்த 5 நபர்களும் சரியாக 30 வயதிற்கு குறைவாகவும் கிட்டத்தட்ட 30 வயதிலும் தவம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அப்படி தவம் செய்ய ஆரம்பிக்கக்கூடிய இந்த 5 நபர்களும் தொடர்ந்து 20 ஆண்டுகள் தவம் செய்கிறார்கள். இவருடைய தவத்தின் வலிமையால் கடவுள் அவர்களுக்கு அங்கு தோன்றுகிறார். அங்கு தோன்றுவது மட்டுமல்லாது உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேளுங்கள், உங்களுடைய தவத்தை கண்டு நான் மகிழ்ந்தேன் என்று சொல்கிறாருங்க. அதே சமயம் கடவுள் சற்று சுதாரிப்பாகவும் இருக்கிறார். ஓயாமல் தவம் இருந்து என்னை கூப்பிட்டு கொண்டே இருக்கக்கூடாது, ஒரே ஒரு முறைதான் நான் வரம் தருவேன் என்று கண்டிப்பாக சொல்லிவிடுகிறார். அது மட்டுமல்லாது சாகா வரம் வேண்டும் அப்படிங்கிற சிக்கலான வரங்களையும் கேட்கக்கூடாது என்று சொல்லிவிடுகிறாருங்க. இதை சொன்னதற்கு பிறகு 5 நபர்களும் வரத்தை கேளுங்கள், நான் உங்களுக்கு நீங்கள் கேட்கின்ற வரத்தை கொடுக்கிறேன் என்று கடவுள் சொன்னவுடன் முதல் நபர் வருகிறார். முதல் நபர் வந்து, இந்த உலகத்திலேயே மிக பெரிய அளவிலான மாளிகை எனக்கு வேண்டும், அதன் சொந்தக்காரராக நான் தான் இருக்க வேண்டும் என்று கேட்கிறார். அவருடைய ஆசை நியாயமானது என்று கடவுள் அவருக்கு அதை கொடுத்து விடுகிறார். அவர் அதை வாங்கி கொண்டு மகிழ்ச்சியாக செல்கிறார். இரண்டாவது நபர் வருகிறார். இந்த உலகிலேயே மிகப்பெரிய விஞ்ஞானியாக வேண்டும், மிகப்பெரிய அளவிலான அறிவியல் சாதனைகளை புரிய வேண்டும் என்று கேட்கிறாருங்க. அதே போன்று கடவுளும் அவர் உலகின் தலை சிறந்த விஞ்ஞானி என்ற பெயர் பெறக்கூடிய அளவிற்கு வரத்தை கொடுக்கிறார். அவரும் அதை பெற்று மகிழ்ந்து செல்கிறார். மூன்றாவது ஒரு நபர் வருகிறார். எனக்கு இந்த உலகத்திலேயே மிக அழகியாக இருக்கக்கூடிய பெண் துணைவியாக வர வேண்டும், என்னுடைய மனைவியாக வர வேண்டும் என்று கேட்கிறாருங்க. இவர்கள் விரதம் இருக்கும்போது துவங்கிய வயது 30, 20 ஆண்டுகள் கடந்த சூழலில் அவர்களுக்கு ஏறத்தாழ 50 வயது இருக்கிறது. இருந்தாலும் இப்போது அழகிய பொண்ணை கேட்கிறான் என்று கடவுள் நினைக்கவில்லை. சரி, அதுவும் நியாயமான ஆசைதான் என்று ஒரு அழகிய பெண்ணை அவருக்காக திருமணம் செய்து வைக்க அனுப்பி விடுகிறாருங்க. அதை பெற்றவுடன் அவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து செல்கிறார். நான்காவதாக ஒரு நபர் வருகிறார். அவர் உலகின் தலை சிறந்த தலைவராக வேண்டும், ஒரு நாட்டிற்கு அதிபராக வேண்டும் என்ற ஆசையை வெளிப்படுத்துகிறாருங்க. அதையும் கடவுள் சரி நீ அதிபராக மாறிவிடு என்று அந்த ஆசையையும் அவருக்கு நிறைவேற்றி கொடுக்கிறாருங்க. இப்படி 4 பேர் வரம் பெற்றதற்கு பிறகு ஐந்தாவதாக ஒரு நபர் வருகிறார். அந்த நபர் தான் நீங்கள் என்றால் கடவுளிடம் என்ன வரம் கேட்பீர்கள் என்று மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சிலர் புத்திசாலித்தனமாக தினமும் கடவுள் என்னை வந்து பார்த்து விட்டு செல்ல வேண்டும் என்று வரம் கேட்பேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் அதற்கு தான் கடவுள் முன்கூட்டியே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்று சொல்லக்கூடிய வகையில் ஓயாமல் நான் வந்து கொண்டிருக்க மாட்டேன், ஒரே முறைதான் வருவேன் என்று சொல்லிவிட்டார். அதனால் அதை கேட்க முடியாது. நீங்க என்ன வரம் கேட்பீர்கள் என்று மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்ப ஐந்தாவதாக வரக்கூடிய நபர் என்ன வரம் கேட்கிறார் என்றால், என்னுடைய வாழ்வில் எப்போதும் மன வருத்தம் ஏற்படக்கூடாது, மன வருத்தம் ஏற்படாமல் இருந்தாலே எனக்கு போதும் என்று வரத்தை வாங்கிக் கொள்கிறாருங்க. மற்ற அனைவருமே இவரை பார்த்து, எனது மன வருத்தம் இல்லாமல் இருந்தால் போதுமா, அப்போ ஒன்றுமே வேண்டாமா என்று கேட்க, அப்போது அவர் சொல்கிறார், எனக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிறது, ஒரு பெரிய மாளிகை போன்ற வீடு இல்லை என்று சொல்ல உடனே அவருக்கு மிக பெரிய மாளிகை போன்ற வீடு வந்து விடுகிறது. இவர்கள் கேட்ட அனைத்தையும் மன வருத்தத்தை போல் தெரிவிக்க அனைத்துமே வந்து விடுகிறது. அதே சமயம் முதலில் வரம் வாங்கியவரை பார்த்து, உனக்கு மிகப்பெரிய மாளிகை இருக்கிறதா என்று மன வருத்தம் கொண்டால் அந்த மாளிகை அவரை விட்டு சென்றுவிடும். ஆனால் அவர் நேர்மறையாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாக தன்னுடைய மன வருத்தத்தை நீக்கிக் கொள்ளக்கூடியதாக வரம் கேட்டிருக்கிறார். அதனால் அவருடைய வாழ்நாள் முழுவதுமே காத்திருக்கும் மகிழ்ச்சி தான். ஏனென்றால் ஒரு விஷயத்தை நாம் அடைந்து விட்டதற்கு பிறகு அடுத்த விஷயத்தை நோக்கிதான் நாம் செல்வோம்.
அப்படி பார்க்கும்போது எப்படி இந்த ஐந்தாம் நபர் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எப்போதுமே வரத்தை பெற்றாரோ அதே போன்றுதான் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய அருள் என்பது மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வரப் போகின்றன. குறிப்பாக ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுகிறாருங்க. புதன் உச்சம் பெறும் தருணம் என்பது மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். கடன் வாங்க எப்படி ஒரு சூழல் உருவாகியதோ அதை போன்று கடனை அடைத்து காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு மிக சிறப்பான சூழலை நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு புதன் உச்சம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திடீரென சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக புதனின் உச்சத்தின் காரணமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. ராசியின் அதிபதியான செவ்வாய் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து சப்தமத்தில் நுழைகிறார். ராசியின் அதிபதி ஏழாம் இடத்திற்கு வருவது மட்டுமல்லாது தனது சொந்த ராசியான மேசராசியை ஜென்ம ராசியாக பார்க்கிறாருங்க. சப்தம பார்வையால் ஜென்மஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சற்று தாராளமாகவே இந்த தருணத்தில் உறுதியாக உங்களுக்கு கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசியின் ஆதரினுடைய சப்தம பார்வை ஜென்மராசியில் பதிவதால் இந்த தருணத்தில் இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் புதிய முயற்சிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்கிறாருங்க. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் யோகஸ்தானமாகிய ஆறிலும் வலம் வரப் போகிறார். சூரியன் யோகத்திற்குள் நுழைவதால் உஷ்ண கிரகமான சூரியனின் அமைப்பால் உறுதியாகவே ஆரோக்கிய தொல்லை நீங்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். திறன் அதிகரிக்கும், எதிரிகள் தொல்லை குறையும். எனவே இந்த தருணத்தில் விரைவாக பல பணிகளை செய்து முடிப்பதோடு நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்பை ராசியின் ராஜ யோகாதிபதியான சூரியன் மேசராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்தில் முற்பகுதியிலும் 15ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் இடத்திலும் வலம் வரப்போகிறார். சுக்கிரன் 5ஆம் இடத்திற்கு இருந்து வலுவாக சஞ்சரிக்கும் தருணம் என்பது லாபஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பார். எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த படிகளில் இந்த தருணத்தில் சற்று தாராளமாகவே நல்ல வளர்ச்சி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை பல சிரமங்கள் விலகி காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு. சனி பகவான் விரயத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் வலம் வருகிறார். வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் விரய செலஸ்தானம் வலுவிழக்கிறது. எனவே வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அலைச்சல், சிரமம், பணி சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கும் தருணமாகவும் அமையும். ஏனென்றால் ராகு லாபத்திலும் கேது பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் முழுமையாக இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் வலம் வருகின்றன. எனவே ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயமாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உங்களை தேடி வரும். குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் வலம் வருகிறார். எனவே நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சி அனைத்திலும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் தொடர்ந்து 4 வாரம் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உறுதியாகவே உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் மேசராசிக்காரர்களுக்கு.